அவ்வளோ பிரியேஷன் ருசியான சாக்லேட் நீரூற்று அன்றின் நன்ற சாக்லேட்டின் சுவையை துர்நாற்றம் உள்ள மீனுடன் ஏன் கெடுக்கும் வேண்டும்? அருவருப்பாக இருக்கிறது.
Is cat. Winter Sunrise Narion. எங்க ஸ்மியூ பைக்கில் ஸ்கிட்டில்ஸ் மாற்றம் இருக்குது. Was திரவ சாக்லேட்டோட கஞ்சிசா நல்லா இருக்கும்.
ஆ, சரி, முயற்சி செய்யலாம்.
எனவே நம்ம முயற்சிக்கலாம்.
அப்படியா? நாங்க இருக்கும் என்னிடம் நானே கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எல்லா மிட்டாய்களையும் இழந்து விடலாம். அது சரி, நான்கு மிட்டாயை இழக்காமல் எப்படி இருக்க எனக்கு தெரியுது. இதுக்காக திரவ சாக்லேட்டை திடமாக மாற்ற வேண்டும் தான். உள்ள வண்ண மிட்டாய்கள் இருக்கும்.
அப்படியா? அதை பரப்புவது மட்டும் போதும்.
நான் வாஃபிள் இயந்திரத்தினுள் இனிப்புகளை வைத்து சில சாக்லேட் ஊற்றுகிறேன். எனக்கு ஏற்கனவே தேவையானவை அனைத்தும் உள்ளன.
புரட்டி விடுவோம்.
இப்போ நான் காத்திருக்கணும். கேட், இப்போ அசைவிய சாப்பிட்டு பார்ப்பதுக்கு நீ தயாரா? வாராய். முடியாது, நான் காத்திருப்பேன். திடீர்க்கவே என் சுயாசீக்கப்பட்ட சாக்லேட் பங்களை நான் ரசிக்கிறத பார்த்து மகிழ்ந்துங்கள். இது நம்ப முடியாத அளவுக்கு ருசியானது.
Mm, it's away.
சரியானது. சரி, போய்கொண்டே இருக்கிறது. நான் இந்த மீனை சாப்பிடுவதிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. இதை பற்றி நான் வெறுக்கிறேன். கையிலே பிடிக்கக்கூட. இதை சாப்பிடுவதற்கான வழி ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். ஓ, எனக்கு தெரிகிறது. மீன் பிடிக்கும் கம்பி இதில் எனக்கு உதவும் என்று நினைக்கிறேன். சரி, இப்போதைக்கு இந்த கொஞ்சம் மோசமான மீனின் சுவையை தயாரிப்பை சாக்லேட் சரி செய்யணும்னு நான் நம்புறேன்.
ஏய், இது இன்னும் தாங்க முடியாதது. ஆனால் நான் துணிவுடன் இருக்க வேண்டும்.
என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஐயோ, திரசு வெறுப்பா இருக்குது. இப்ப மீன் இனி ரொம்ப சுவையற்றதா ஆயிடுச்சு.
சாக்லேட் இந்த விதமாக மிகவும் நாடி உள்ளது.
துரதிர்ஷ்டவசமாக நான் ஒன்று கூடுதலாக மீனை சாப்பிடணும்.
மீன் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல முயற்சிப்போம். ஓஹோ, மீன் எங்கே? என்ன நடந்தது? என் மீன்பிடி கம்பி இவ்வளவு மீன்களை தாங்க முடியாத பேயால இருக்கிறது. ஓ நேத், உன்னாலதான் நம் சாக்லேட் கிணறு நாற்றம் கமிக்கிறது. கேட், இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும். ஓ, எனக்கு தெரியுங்க, நான் இத்தகைய ஒரு பணியை சமாளிக்க முடியும் என்று நம்புகிறேன். வாருங்கள், கிணறு வேலை செய்யாது. வா, கொஞ்சம் இன்னும் வேண்டும். இல்ல, இது உண்மையா இல்ல. நான் இன்னும் எதையாவது யோசிக்கணும். ஓ, என்ன நம்பர் உதவக்கூடியது என்னன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு
ஒரு படி.
ஆமாம், இவ்வுதவியுடன் நிச்சயம் நமது சாக்லேட் நீரூற்று சுத்தமாகும். பாருங்கள். ஓ, இது பயங்கரமாக இருக்கிறது.
நன்றி பார்வையிட்டதற்கு.
வா புதுமகளே, எங்களுக்கு உதவின்றி. அரே, நீ தேவதையின் அளவுல கொஞ்சம் அதிகமாக செய்து விட்டதா என்று தெரிகிறது. ஆ கேட், ஆமாம், அப்படியே போனும் அதிகமாகவே இருக்கிறது. இப்போது நம்முடைய சாக்லேட் அதை இழக்கக்கூடாது. வாருங்கள். ஆஹா, டிக் டிப்பர். ஆவி, என் மீது கோபப்படாதீர்கள். வாருங்கள், இது போல நடக்க விரும்பவில்லை.
Now we were sent from dear super.
இந்த சுற்றில் என்ன காத்திருக்கிறது? இறுதியில ஒரு சுவையானது. சாக்லேட் இல்லாமல் கூட குச்சியில் மார்ஷ்மெல்லோஸ்கள் ருசியாக உள்ளன. நீங்கள் மார்ஷ்மெல்லோஸும் எனக்கு கோழி முட்டைகளும் உள்ளனவா? நான் கற்பனை செய்கிறேனா? இல்லை, அவை உண்மையானவை. ஓ இல்லை, ஹாஹா, இந்த முறை உங்களுக்கு அதிர்ஷ்டமில்லை. எனது ஆராய்ச்சிப்படி அனைத்தும் சரியாக தான். சரி, என் பணியை எவ்வாறு எளிதாக்குவது என காண்கிறேன். முதலில் சில்லறையாக கோழி முட்டையின் உள்ளே உள்ளதை அலசுவதற்காக வண்டியேற்றாமல் பராமரிக்க வேண்டும். ஆமாம். ஆஹா, அவற்றால் வெறுக்கப்படுகிறது. சரி, இங்கே ஊற்றிவிடு. இப்போது எனக்கு பொருள் வேண்டும். நான் சாக்லேட் முட்டைகளை செய்ய இருக்கிறேன். சாக்லேட்டை பைலைக்கு ஊற்று. நல்லா இப்ப நம்ம காத்திருக்கணும். இது இப்படி உருட்டி வச்சு காத்திருக்கலாம், இதுக்கு குளிர்ந்து போகும் வரை. வாங்க, சரியானது. இப்போது ஷிப்புகளை அகற்றுவோம். ஹா,
அப்படியா? இது வேலை செய்தது மிக அழகாக இருந்தது.
சிறிது நேரம் மட்டுமே. சரிதான், என்னிடம் ஒரு சாக்லேட் முட்டை உள்ளது. இப்போது எனது செய்ய வேண்டியது எள் வெளியே போடுவது மற்றும் மேலும் சாக்லேட் உள்ளே விட்டு விடுவது. மற்ற நான் சாதாரண கோழி முட்டைகளை கட்டாயம் சாக்லேட் முட்டைகளாக மாற்றினேன். எளிது. மேலும் இப்போது சுவை பூரணமாக உள்ளது. அதுவே குளிர்ச்சியானதாக இருக்குமா? ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப இனிமையாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பயிற்றுப்பட்டது. நான் ஒரு மேத. பெரிய செய்தி, நான் முடிச்சிட்டேன். இப்போ உன் முறை. அப்ப நல்லா இப்ப என்னோட மார்ஷ்மல்லோக்களை சாப்பிடலாம். நீங்கள அவங்கள குஷும் செய்ய வேண்டாம். அவங்களே நிறைவானவா இருக்காங்க. அவங்களுக்கு வண்ணமயமான ஸ்பிரிங்கிள்ஸ் இருக்கின்றன. சாக்லேட்டுடன் அவைகள் இன்னும் அழகாக போகும். எனக்கு எல்லா மார்ஷ்மெல்லோக்களையும் ஒரே நேரத்துல சாப்பிடணும். அவை ரொம்ப ருசியானவ மற்றும் இது ரொம்ப ஆர்வமூட்டும். வாருங்கள், சாக்லேட்டின் இனிப்புடன் பிசு பிசுப்பு அமைப்பு. இது ஒரு கனவு போலத்தான். உம் மிகவும் நன்றி. நான் இதை காதலிக்கிறேன். இது ஏன் வாயில கரையுது? அனைத்தையும் முயற்சிப்போம்.
ஒரு முறை எதுவும் அசாத்தியமில்லை.
ஆ, மிகவும் நல்ல குச்சில வைப்போம்.
நன்றி. அதை நான்கும் விரும்புகிறேன். என்ன சோனாலோ என்னால் நான் அதை இன்னும் சுவையாக எப்படி மாற்றுவது என நினைக்கிறேன். இதற்காக பெரிய சிரிஞ்சை எடுத்து மார்ஷ்மல்லோக்களில் சாக்லேட் ஊற்றவும். அப்பொழுது மார்ஷ்மல்லோ பெரியதாகவும் சுவையாகவும் ஆகும். பார்க்கிறீங்களா? இப்படித்தான் பெருசா சாக்லேட் மார்ஷ்மெல்லோ அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் இதை சாக்லேட்டால் மூடவிருக்கிறேன். என்ன பெரியதாக இருக்குது பாருங்க. ஓ, இது ரொம்ப ரொம்ப ருசியானதாக உள்ளது. முக்கியமாக எல்லா மார்ஷ்மெல்லோவும் எனக்காக.
வாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்கள், தயவு செய்து.
கேட், நீ ஷொக்கோலாடை என்னை மீது ஊற்றிக் கொண்டிருக்கிறாய்.
மீண்டும்
நீங்கள் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உம், மிகவும் சுவையாக உள்ளது. நான் முடித்து விட்டேன். மற்றும் சுத்தமாகவும். ஓ ரோஜா, மன்னிக்கவும், நான் செய்ய விரும்பவில்லை. நன்றாகவே இந்த சுற்றில் ஏதாவது சுவாரஸ்யமானது நம்மை காத்திருக்கின்றது போல தெரிகிறது. அரேன், பெட்டியின் உள்ளே ஏதாவது இனிப்பு இருக்கிறது என்று நினைத்தேன். இது நாய்க்கு உணவா? மக்கள் அதை கூட சாப்பிட முடியாது. சரி, குச்சி மீதே இனிப்பு எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் இந்த முறை மாக்ரூன்ஸ். ஆ, தொடர்ந்த இரு சுற்றுகளிலும் எனக்கு கிடைக்க பிறந்தது ஒரு ருசியானது.
நிச்சயமா முடியும்.
அவங்கள சாக்லேட்டோட கெடுப்போம். பார்த்து சரிக்குள் ரொம்ப நன்னா உள்ளது. அமைப்பே முழுமையாக உள்ளது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது என் வாயில் ஊறிக்கொள்ளும். சரி, இப்போது எனக்கு ஒரு அபரிமிதமான யோசனை ஏற்பட்டது. வெறும் மக்காரூன் சாப்பிடுவது மிகவும் போர். நான் நான் வேறுபட்ட ஏதாவது செய்ய வேண்டும். மக்காரூன்கள் எமோஜிக்களை போன்றவை. ஆகையால் சாக்லேட்டை ஓவியம் போல் பயன்படுத்தலாமே. ஒவ்வொரு மக்காரூனுக்கும் ஒரு உணர்ச்சி கொடுக்கலாம். இப்போது மஞ்சள் மக்காரூன்களை சாப்பிடுவது அவ்வளவு பா போரிங் போரிங்காக இல்லை. ஒவ்வொரு புதிய கேக்கும் ஒரு புதிய உணர்ச்சி. கேக்குகளில் உணர்ச்சிகளை மீளவும் செய்வது மேலும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஹாகா, அதற்கு ஒரு குளிர் உணர்ச்சி. எனக்கு விருப்பம் குளிர். நான் கண்டுபிடித்த மிக சந்தோஷமான விளையாட்டு. நான் எவ்வளவு குளிர்ச்சியானவன் பாருங்கள். இன்னும் ஏகப்பட்ட எண்ணம். நான் கடைசி மாக்ரோனை தின்னலாமா? தயவு செய்து இன்னும் ஒரு முறை இந்த முயற்சியை செய்யவல்லே.
எனக்கு கோபமாக இருக்கிறது.
நான் சொல்கிறேன்.
நான் சாப்பிட்டு கேண்டிருக்கிறேன்.
ஹே, என்னை முன்னோடி எடுக்க அனுமதி கொடுத்தது யார்? இது நீதி அல்ல என்று கூறினேன். மன்னிக்கவும், எனக்கு ஒரு சுவையும் இல்லாமல் விட்டுச் சென்றீர்கள். நீங்கள் வெட்கப்படவில்லையா? உங்கள் சொந்த உணவை அதிவேகமாக சாப்பிடுவது சிறப்பு. ஓ, விட்டுப்போ. எனக்கு இன்னும் செய்வது நிறையவே உள்ளது இல்லையா? பெட்டியை திறந்தவுடன் அந்த பொறுக்க முடியாத வாசனையை அடைந்தேன். அது மோசமாக மழுக்குகிறது. இந்த எலும்புகள் விரும்ப வைக்கப்படும்.
குறிப்பிடம் மட்டுமே நாய் இருந்தால்.
அவர் எங்கோரி பியூர் சர்வீஸ். Rigger cheese chocolate கொடி குடிங்க.
அமைதி.
ஓ இல்ல, அது செய்யல. கொடூரம். எனக்கு புத்திசாலி இல்ல.
ஆனா நீ இன்னும் பாக்கெட்டை அடுக்க முடியும். தெரியும், நான் அதை செய்ய முடியும் என்று நம்புறேன். அது விரைவாக செய்ய ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்.
இல்லை, நான் முடியாது.
இது பரிதாபகரமானது. ஒருத்தருக்கொருவர் மேல் வச்சிருக்கிறேனா அப்படின்றேனா, அது சிறப்பா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, எல்லா எலும்புகளையும் வெளியே வாருங்கள். மற்றவைகளோட சேர்த்து ஒட்ட வைக்கலாம். இதுதான் சிறந்த வழின்னு நினைக்கிறேன். சரி, நான் முடிக்க முடியும்னு நம்புறேன்.
Our chi are ready to goers.
ஆம், இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். அது முடிஞ்சது. செம்பி எலும்பு ஃபுல் எலும்பா மாறிச்சுது. எவ்வளவு அழகா இருக்குது. நாய் அந்த எலும்பை கண்டிப்பா விரும்பும். அவன் அதை சாப்பிடட்டும், சரியா? வா நாய், வாசனை பிடிச்சியா? சரி, ருசி பாரு. என்ன? இல்லை, தயவு செய்து என்னை காயப்படுத்தாதே. ஓஹோ, இப்போது நான் முழுவதும் மூடப்பட்டு விட்டேன். என்ன பத்திலிருந்து வெளியே வாட்டி கொண்டிருக்கிறது. இருக்கு. எனக்கு பிடிக்கல. ஈ துன்பத்தியன் செய்ய சிரிச்சிங்க சிரிச்சிங்க.
நீங்கள் நல்லவரா ரோஸ்? என்னோட நினைக்கிறேன்.
இது வெறுப்பாக இருந்தது. இது நான் முழுவதும் நீர்க்குமிழி போல உள்ளது. ஆனா நான் ஒரு கும்பல் எலும்புகளை சாப்பிட வேண்டிய தரம் இல்லை. அதுதான் நல்ல விஷயம். சப்ஸ்கிரைப் செய்யவும். சாக்லேட் ஃபவுண்டனில் நீராட்ட யமி ஜசமானதை நீங்கள் ஏன் விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எழுதவும். பிறகு சந்திப்போம்.